ஓம் நமச்சிவாயா போற்றி, ஓம் நமச்சிவாயா போற்றி, ஓம் நமச்சிவாயா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று சித்திரை பதினாலா பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை அமாவாசை. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பட்டணம். பட்டணம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தெள்ளாறு திண்டிவனம். திண்டிவனம் போய் கேட்டிங்கன்னா பட்டணம் என்ற கிராமத்துக்கு வயசு சொல்லுவாங்க. இன்று ரோஜா நாடக மன்றத்தினால் வீர வன்னிய புராணம் நாடகம் நடைபெறும். மீண்டும் அறிவிக்கின்றோம், ரோஜா நாடக மன்றத்தினால் வீர வன்னிய புராணம் நாடகம் நடைபெறும்.
ஆவாதரப்பிரதோய மகாதச்சுரந்தனான ஓம் குருவாய மக கொஞ்சம் ஏறிட்டது.
இந்த வன்னிய புராண நாடகத்தை அனைவரும் சென்று இந்த நாடகத்தை முழுமையாக கண்டு கழிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பிரமஸ்தம் மகாதேவம் மக ஜலம் விஸ்வே நமாயவத்ததம் சமமங்களவாதேஹ சத்தனம் சமாப்தயாய நமக.
ஏனென்றால் வன்னிய புராண நாடகத்தை பார்த்தால் கோடி புண்ணியம் கோடி நன்மை.
ஓம் கிரந்தனः தேஷாம் தபப்ரசார விஸ்வாஹ சமர்ப்பதேசாய நமக.
அதாவது நம் வீட்டில் உள்ள குறைகள், கஷ்டங்கள், பில்லி சூனியம் யாவல் எது இருந்தாலும் நீங்கிவிடும்.
போடாத.
குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும்.
அவிப்ரமுஷார பிரதாய நமக.
அதே போல் வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்கள் திருமண நாள் திருமணம் நடக்கும். ஆகையால் எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் வீர வன்னி புராணம் முழுமையாக பார்த்து விடியற்காலையில் வன்னி பிறப்பை பார்த்ததுக்கப்புறம் நாடகத்தை பார்த்து விட்டு வாருங்கள். அப்போ கோடி புண்ணியம் கிடைக்கும். மீண்டும் அறிவிக்கின்றோம், ரோஜா நாடக மன்றத்தினால் பட்டணம் என்ற கிராமத்தில் வீர வன்னிய புராண நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேடந்தவாடி. வேடந்தவாடி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டு அவலூர்பேட்டை போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்மனம்பாக்கம். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிலேருந்து மருவத்தூர் ரூட்டில் போனால் கீ கொடுங்காலூர் கூட்டு ரோடு போய் கேட்டிங்கன்னா அம்மனம்பாக்கம் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சத்தியபிரியா நாடக மன்றம். சத்தியபிரியாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயில். ஆயில் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பானாவரம். பானாவரம் போய் கேட்டிங்கன்னா ஆயில் என்ற கிராமத்தில் இன்று இரவு சத்தியபிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று நமது தாமரை நாடகமன்றம், புனிதா நாடகமன்றம், ரூபிணி நாடகமன்றம் கேன்சல் ஆகிறது. மக்களாகி நீங்கள் நாடக கலைஞர் ரசிகராகி நீங்கள் நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். வார புதன்கிழமை ரோஜா கேன்சல் ஆகிறது, வெள்ளிக்கிழமை மனோ கேன்சல் ஆகிறது, ரூபிணி கேன்சல் ஆகிறது. நாடகம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். சிறப்பான முறையில் நாடகத்தை உற்பத்தி செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.